Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவுமே சூப்பரான உருளைக்கிழங்கு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். எல்லா வகையான டிஃபனுக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் சான்ஸே இல்லை. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி எடுத்து தோல்லாம் நீக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு பேருக்கான அளவு. ஒரு பத்து பல்லு பூண்டு தோல்லாம் உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆள் எக்ஸ்ட்ரா இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நாலு பேராக இருக்கீங்கன்னா ரெண்டு வெங்காயம், அந்த மாதிரி அளவு வந்து கொஞ்சமாக கூட்டிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு மிளகு, கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது ஃப்ளேவர் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. இந்த டைமில் நீங்கள் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட தக்காளி இல்லாதனால நான் சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட தக்காளி இருந்தால் நீங்கள் தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. நான் கடையில் கிடைக்கும் இல்லையா, ஃப்ரைட் ரைஸ்லாம் நம்ம வாங்கினோம் கொடுப்பாங்க இல்லையா, அதை சேமித்து வச்சுருந்தேன். அதுலேருந்து மூணு பாக்கெட் ஊற்றிருக்கேன் நான். உங்கள்கிட்ட நீங்கள் தக்காளி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் இதில் தக்காளி போடல இல்லையா, அதனால் புளிக்காத கெட்டியான தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தக்காளி போட்டாலுமே தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, ரொம்ப புளிக்காத இருக்க தயிர் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயும் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை தாளிச்சிடலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஆயில் விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் வந்து நிறைய ஆயில் விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் மீடியமாக தான் விட்டுருக்கேன். பாருங்கள், ஆயில் ஊற்றிட்டு இதில் வந்து கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். ஒரு அரை பச்சை மிளகா, இது வந்து ஃப்ளேவருக்காக தான் போட்டிருக்கேன். மற்றபடி நம்ம மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இதில் இது வந்து தனி மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் கலர் கொடுக்குன்றதுக்காக. இது ஏன் எண்ணெயில் போடுறோம் அப்படின்னா, எண்ணெயில் போடும்போது வந்து கலர் இன்னுமே நல்லாயிருக்கும். இல்லைன்னா கூட நம்ம அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிருக்கலாம். கலருக்காக தான் இந்த மாதிரி எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்குறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேஸ்ட்டு ஊற்றி கொஞ்சமாக அந்த பச்சை வாசம் எல்லாமே போகணும். அதில் அந்த அளவுக்கு நல்லா வணக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு பச்சை வாசம் எல்லாமே போய் எண்ணெய் வந்து மேலே மிதக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் கொஞ்சமாக தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் இது கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பார்க்கும்போது கொஞ்சமாக தான் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கான அளவு நல்லாவே வரும். இது தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். பாருங்கள், லைட்டாக கொதி வந்துருச்சு. உங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு சைடு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் செஞ்சிடலாம். தேங்காய் ஒரு கால் முடிக்கும் கம்மியான தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வேக வைக்காதது, குக்கரில் வைக்கும்போது வெந்துடும். நீங்கள் வேக வைக்காமல் இதிலே போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இதில் நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இப்போ ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் மிக்சி ஜார் அலசின தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ குழம்பு கொஞ்சம் வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே விசில் போட்டு மூடி விட்டுடலாம். இந்த ப்ரெஷர்லாம் போன உடனே நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே மிதக்கு வந்திருக்கு. மூணு விசில் விட்டுருந்தேன் நான். உருளைக்கிழங்குலாம் சூப்பராக வெந்திருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டைமில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவி விட்டுறலாம். போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் ஒரு டைம் டேஸ்ட் பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி கூடலாம் சான்ஸே இல்லை, ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.